Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த T N P S C group four two two ஏக்கான Tamil classes தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு புக்ல இருக்கக்கூடிய ஒரே புக்ல இருக்க சந்திப்பிழை அதுவும் பிரித்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடலாம், இது எல்லாமே ஒரு புக்ல இருக்கு. தமிழ் மொழியின் இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, அந்த புக்ல நம்மளுக்கு இலக்கணம் சார்ந்தது நிறைய புக்கு நம்ம புக் எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல ஒரு ஒரு புக்கும் என்ன பண்ணிடலாம், அதுல இருக்கக்கூடிய சில விஷயங்கள் நம்ம படிச்சிடலாம். இதுல வந்து ஒருமை பன்மை பிரித்து எழுதுக, சந்திப்பிழை, சந்திப்பிழை, ஒருமை பன்மை, அப்புறம் எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, ஒரு புக்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த புக்கை மட்டும் என்ன பண்ணிடலாம், நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் நிறைய விஷயம் படிக்கணும். ஆனா அதுல என்ன இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு முக்கியமா நம்மளுக்கு சிலபஸ்ல இருக்கக்கூடிய சில விஷயங்கள் என்ன பண்ணிடலாம், அதை மட்டும் பார்த்தா போதும். எல்லாமே படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபுல்லா ஒரு தடவை ரீட் பண்ணிட்டு அதுல முக்கியமானது எது அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்திருக்கிறது வந்து சந்தி. சந்திங்கிறது ஒற்று, அந்த ஒற்று மிகுதலும் மிகாதலும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கோம், நம்ம அதை வந்து பார்க்கலாம். வாய்ப்பாடு இப்போ போடல, வாய்ப்பாடு அப்படின்னா அதை முன்மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. வாய்ப்பாடு அப்படிங்கிறது பானையின் மேல்வாய், கைப்பிடி, கைப்பிடினா கையை பிடி, அப்ப கைப்பிடி இப்போ வரும்போது என்ன ஆகுது, அது ஒரு கருவி. கருணை கொலை, கருணை கொலை, கருணையே கொலை செய்யப்பட்டது, கருணையே கொலை செஞ்சுட்டாங்க அப்படின்றது. கருணை கொலைக்கு வரும்போது கருணையால் விளைந்த கொலை. வேலை தேடு, வேலை தேடி, ஏதாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தேடு, வேலை தேடு. வேலை இத்து வருது அப்படின்னா வேலை தேடு அப்படின்னா வேல் இருக்கு இல்லையா, அந்த கருவி காணாம போச்சு, அதை தேடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடலை சாப்பிட்டான், கடல் அலையை தின்றான். கடல், கடலை அப்படின்னா கடலை, கடல் அலையை, கடலை இச்சு வந்துருச்சு அப்படின்னா என்னது, சமுத்திரம், சமுத்திரத்தை சாப்பிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பிட்டு தின்றான், பிட்டு அப்படிங்கிற ஒரு உணவை சாப்பிடுறான். பிட்டு இத்து வரும்போது என்ன ஆகுது, அதை பிரிச்சு சாப்பிடுறது, சிறிது சிறிதாக பிட்டு தின்றான் அப்படிங்கிறது என்னது, பிட்டு சாப்பிடுறான் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. தந்த கட்டில், தந்த கட்டில்னா பிறர் நம்மளுக்கு தரக்கூடிய கட்டில் வந்து தந்த கட்டில். தந்த இக்கு வந்துருச்சு இல்லையா, அப்படின்றப்போ தந்தத்தாலான கட்டில் தான் என்னது, தந்த கட்டில். கை குட்டை, கை குட்டை இக்கு வரல, கை குட்டையா இருக்கு அப்படிங்கறது என்னது, கை குட்டை. கை இக்கு வருது, கை குட்டை அப்படின்னா அது சின்ன துண்டை குடிக்கிறாங்க. மலர்கை, மலர்தல், மலர் இக்கு, மலர்கை அப்படின்னா மலர் போன்ற கை. தயிர் கடை, தயிரை கடை.
தயிர் கடை இக்கு வரும்போது தயிர் விற்கும் கடை தான் என்னது? தயிர் கடை. மருந்து கடை. மருந்து அப்படிங்கிறது மருந்தை வந்து கடையிறது, மருந்தை கடையிறது. மருந்துக்கு வந்துருச்சுன்னா இக்கு வந்துருச்சுன்னா மருந்து விற்கக்கூடிய கடை. கலை கழகம் அப்படின்னா கலைஞ்சு போகக்கூடிய கழகம். கலை இக்கு வருது, கலை கழகம் அப்படிங்கிறது என்னது? கலையை இக்கு, கலையை ஒரு ஒரு கலையை கற்பிக்கக்கூடிய கழகம் தான் என்னது? கலைக்கழகம். பட்டு கூட்டல் துணி எப்படி வரும் அப்படின்னா பட்டு துணித்து வந்துரும், பட்டு துணி. பால் கூட்டல் குடம் பார்க்குடம். மரம் கூட்டல் வேர், இதெல்லாம் என்னது? தோன்றல் திரிதல் கெடுதல் அப்படி சொல்லிட்டு புணர்ச்சியில என்ன ஆகுது நம்மளுக்கு? மரம் கூட்டல் வேர் மரவேர், மரம் கூட்டல் குதிரை மரக்குதிரை அப்படின்னு மாறிடுது. பழமை கூட்டல் தோல்னாலும் பழந்தோல் தான், பழம் கூட்டல் தோல் அப்படின்னாலும் பழந்தோல் தான். மா கூட்டல் பழம் எப்படி வரும்? மாம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து சொல்லணும். பொன்னன்று, பொன்னன்று எப்படி நம்ம பிரிச்சு எழுதுவோம்? பொன் கூட்டல் நன்றுன்னு தனியா பிரிக்கணும். அதே மாதிரி மண் அன்று, மண் கூட்டல் அன்று அப்படிங்கிறது மண் கூட்டல் நன்று, அதான் என்னது? மண் நன்று. இங்க பாருங்க, சேர்த்து எழுதும் போது இப்படி வந்துரும். பொன் நன்று அப்படிங்கிறது வந்திருக்கணும், மண் நன்று அப்படிங்கிறது வரும். ஆனா பிரிச்சு எழுதும் போது எந்த நா வந்துருது? இந்த நா வந்துருது. நன்று அப்படின்னு சொல்லிதான் என்ன பண்ணணும், நம்ம பிரிச்சு வந்து எழுதணும். கைமாறு, கைமாறு அப்படின்னா கையின் கண் உள்ள மாறு. கம் கைமாறு இம் வரும்போது என்ன ஆகுது? உதவிக்கு நன்றி. கைமாறு பண்ணதுக்கு thanks சொல்லுவோம் இல்லையா, உதவிக்கு நன்றி. செய் நன்றி அப்படின்னா செய்யக்கூடிய ஒரு நன்றி, செய்யும் நன்மை. செய் இந்து வந்துருச்சு அப்படின்னா செய் நன்றி அப்படின்னா செஞ்ச நன்றிக்கு பதில் நன்றி. மெய் மறந்து, உண்மையை மறந்து. மெய் இம் மெய் மறந்து அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? மெய் இம்மு வந்திருக்கும் போது அது தன்னை மறந்து போறது, தன்னை மறந்து போறது என்னது? மெய் மறந்து. ஆ கூட்டல் உயிர் ஊ அப்படிங்கிறது என்ன ஆகுது? இவ்வு கூட்டல் ஊ அப்படி சொல்லிட்டு உயிர் அவ்வுயிர் அப்படின்னு மாறிடும். ஆ கூட்டல் உயிர் அவ்வுயிர். ஈ கூட்டல் எழுத்து எப்படி சொல்லணும்? இவ்வெழுத்து. ஆ கூட்டல் நாடு அந்நாடு. தகுந்தால் கூட்டல் போல். இங்க பாருங்க, தகுந்தார் போல் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லணும் நம்ம? தகுந்தால், தகுந்தால் கூட்டல் போல். எவ்வாறு கூட்டல் எனின், எவ்வாறெனின். வந்த கூட்டல் உடன், வந்த உடன், வந்த உடன் ஒரு சிலது இயல்பா புணரும். அதே மாதிரிதான் அந்த தோன்றல், திரிதல், கெடுதல் அந்த மாதிரி என்னாகும், இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி அதுக்கேத்த மாதிரி பிரியும். மா கூட்டல் இலை, இலை வந்திருக்கு இல்லையா, ஆனா மா விலை அப்படின்னு மாறிடும். திருக்கூட்டல் ஆவினன் குடி, திருவாவினன் குடி. கூலி கூட்டல் ஆள், கூலியாள். கை கூட்டல் எழுத்து, கையெழுத்து. பூ கூட்டல் அரசு, பூவரசு. இவ்வு கூட்டல் ஆ போடணும். அங்கு கூட்டல் அங்கு, அங்கங்கு. அங்கு கூட்டல் அங்குனா என்ன வரும், அங்கங்கு அப்படி சொல்லிட்டு மாறிடும். என்றும் கூட்டல் என்றும், என்றென்றும். உழுது கூட்டல் உண்டு, உழுதுண்டு. எழுந்து கூட்டல் இரு, எழுந்திரு. நல் கூட்டல் நெறிதான் என்னது, நல் கூட்டல் நெறி, நன்னெறி. பொன் கூட்டல் நாடு, இந்த பாத்தீங்களா, இந்த நாடு இந்த நாடா மாறிடும். பொன் கூட்டல் நாடு, பொன்னாடு. என் கூட்டல் துணை, எட்டுணையும். எல் கூட்டல் துணை, இங்க பாருங்க என்னு வருது. என் கூட்டல் துணையும் அப்படிங்கிறது எட்டுணையும். நாள் கூட்டல் நூறு, நானூறு அப்படிங்கிறது என்னது, இந்த குறித்தெழுது சேர்த்தெழுது அப்படிங்கிறதுல நம்மளுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த புணர்ச்சி இங்க வந்து கொடுத்திருக்காங்க. பிரித்தெழுதுதல் சேர்த்தெழுதுதல் எப்படி வந்து அமையுது, அது வாக்கிய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பிரித்தெழுதுகள்லாம் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. ஒருமை பன்மை, இப்போ ஒருமை பன்மை வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா பன்மையில இருக்கும்போது இங்கேயும் பன்மையா தான் வரும். ஆனா இங்க பாருங்க, தடைகள் அப்படின்னா தடைகள் கிடையா, செய்தித்தாள் வாரா அப்படின்னு சொல்லணும். இதெல்லாம் என்னவது, இந்த எதிர்மறை பன்மை வினைமுற்றுகளை சொல்லிதான் நம்ம என்ன பண்ணணும், எழுதணும். புத்தகங்கள் கிடைக்க பெறாதுன்னு சொல்லக்கூடாது, இதெல்லாமே தப்பு. மேல கொடுத்துருக்கிறது எல்லாமே என்ன ஆகுது, தவறானது. அதையே தான் என்ன என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்திருக்காங்க. புத்தகங்கள் கிடைக்க பெறா, வண்டிகள் ஓடா அப்படிங்கிறது என்னது, முறையான தொடர்கள். படங்கள் நல்லன அல்ல அப்படின்னு வரும். படங்கள் வந்திருக்கு, அதனால என்ன வருது, அல்ல. நீங்கள் சொல்வன, நீங்கள் சொல்வன நடைமுறைக்கு ஏற்றன அல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். அல்ல வரும். அங்கிருந்து வரும், அங்கிருந்து வரும் தகவல்கள் பெரிதும் அச்சம் தருவனவாக இருக்கின்றன. இருக்கின்றதுன்னு கொடுத்துருவாங்க. அப்ப இருக்கின்றன அப்படிங்கறதுதான் என்னது, சரியான பன்மை முறையில எழுதணும். பன் பனை மரமும் தென்னை மரமும் அப்படின்னா இது என்னது, ப பன்மையில வந்திருக்கு. பனை மரம் தென்னை மரம். இப்ப மேல் நோக்கி வளர்கின்றன அப்படிங்கிறது தான் என்னது வந்திருக்கணும். ஒருமையில இருக்கும் போது ஒருமை வந்து வரணும், பன்மையில இருக்கும் போது பன்மை வந்து வந்திருக்கணும்.
தன்னலம் அப்படின்னா என்னன்னு சொல்றாங்க? தன்னலம் இந்த இன்னு வந்திருக்கு அப்படின்னா ஒருவருடைய சுயநலம். தன்னலம்னா என்னது? தன் கூட்டல் நலம் அப்படின்னு மாறுது. இந்த இன்னு வருது தன்னலம் அப்படின்னா அது எப்படி மாறும்? இம்மா மாறிடும். தம் கூட்டல் நலம், பலரின் சுயநலம், பலரோட சுயநலம் தான் என்னது? தன்னலம். தம் வந்திருக்கு இல்லையா, அதனால அப்படி மாறிடும். ஏன்னா இது ஃபுல்லாவே என்ன பண்ணிருக்கோம், நம்மளுக்கு இந்த ஒருமை பன்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்ப புக்ல இருக்கக்கூடிய சிலபஸ் வாய்ஸ்க்கு நம்ம என்ன பண்ணிருக்காங்க, இது வந்து கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனா நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் மட்டும் என்ன பண்ணிக்கிறது ஆஹ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நல்லது. அது மாதிரி அஃது இஃது எதுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அஃது அப்படிங்கிறது எதுக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயிரின் உயிர் வந்து முதல்ல வருது அப்படின்னா உயிரெழுத்துக்கள் வரும்போதுதான் நம்ம என்ன பண்ணணும், அஃது இஃது பயன்படுத்தணும். அதே மாதிரி உயிர்மெய் வரும்போது என்ன பயன்படுத்தணும், அது இது அப்படிங்கிறத பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கோம், நம்ம நம்ம ஸ்கூல் புக்லயுமே என்ன பண்ணிருப்பாங்க, இந்த ஒரு ஓர் அஃது இஃது அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்க சிலபஸ்ல நம்மளுக்கு அது என்ன பண்ணிருப்பாங்க, இந்த ஒரு ஓருங்கிறத ஒரு இதாவே நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. பிழை திருத்துக அப்படி சொல்லிட்டு சொல்லகராதி அப்படிங்கிறதுல நம்மளுக்கு இந்த ஒரு ஓர் அப்படிங்கிறது வரும். அதுலதான் நம்மளுக்கு இந்த இது வரும். அஃது எதுக்கு வருது? அஃது இஃதெல்லாம் உயிரெழுத்துக்கள் முன்னாடி வருது. ஒரு புத்தகம், அஃது ஒரு புத்தகம், இஃது ஒரு வீடு. இப்ப அஃது இஃது இஃதோர் உயிர் அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி அது அப்படிங்கிறது என்ன ஆகுது? உயிர்மை எழுத்துக்கள்ல தான் அது இது வரும். அது நல்ல புத்தகம், இது படித்த புத்தகம். இப்பு கூட்டல் பா அப்படிங்கிறப்போ உயிர்மை எழுத்துக்கள். இது நல்ல உயிர் அப்படிங்கிறதுல அது இது அப்படிங்கிறதுல என்ன ஆகுது, இந்த எழுத்துக்கள் வந்து வருது. அதே மாதிரிதான் என்னது, இந்த ஒரு ஓர் அப்படிங்கறத என்ன பண்ணிருப்பாங்க, கொடுத்திருப்பாங்க. ஒரு எதுக்கு வருது, ஓர் எதுக்கு நம்ம குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணிருப்பாங்க, இது குறிப்பிட்டிருப்பாங்க. அதே மாதிரிதான் இது ஓர் அப்படிங்கிறது உயிரெழுத்துக்கு முன்னாடியும் ஒரு அப்படிங்கிறது உயிர்மை எழுத்துலையும் வரும். உயிரெழுத்தின் முன்வரி ஓர் அப்படிங்கிறது நம்ம சொல்லணும். அதே மாதிரிதான் ஒரு ஓர் எப்படியோ அதே மாதிரிதான் இரு ஈர் அப்படிங்கிறதும் என்ன ஆகுது, ஈருடல். ஓர் உயிர் அப்படிங்கிறதுல அதே மாதிரிதான் நம்ம என்ன பண்ணுவோம், பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இப்ப இந்த ஓர் ஓர் அப்படிங்கிறது என்ன ஆகுது அப்படின்னா ஓர் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். நம்ம எல்லாத்துக்கும் என்ன பண்றாங்க, அந்த ஒரு அப்படிங்கிறத போட்டுடுறாங்க, அதை தவறா குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, இதுல வந்து இந்த இந்த இடத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. ஒரு வீடு, ஒரு மனிதன், ஒரு உலகம் சொல்லிட்டு ஒரை வந்து எல்லா இடத்துலயும் பயன்படுத்துறாங்க. இந்த ஓர் அப்படிங்கறத நம்ம என்ன பண்ணணும், நடைமுறைப்படுத்தணும். ஓர் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கணும், குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இந்த தொல்காப்பியம் அப்படிங்கிறதுல முதலீர் எண்ணின் முன் உயிர்வரின் காலை தவளன மொழிப உகர கிளவி முதநிலை நீடல் ஆவைன யா ஆவைன ஆவன சாரி ஆவையினான அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, இந்த தொல்காப்பியர் வந்து இந்த விதிகள் பயன்படுத்தி என்ன பண்ணுங்க, குறிப்பிடுங்க, இல்லாட்டி தவறுகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. இங்க என்ன வருது, நீங்கள் சொல்வது, நீங்கள் சொல்வது முறை அன்று அப்படி சொல்லணும். அது நல்லதன்று. அவைகள் வரும்போது அவைகள் நல்லவை அல்ல, அவர்கள் நல்லவர் அல்ல, அவன் நல்லவன் அல்லன் அப்படின்னு சொல்லணும். நான் பெரியவன் அல்லன் அப்படிங்கறத என்னது சரியானது வரும். நம்ம நிறைய இதுக்கு என்ன பண்ணிடுறாங்க, அல்ல அல்ல போட்டுறாங்க, நல்லதல்ல முறையல்ல அப்படி சொல்லிட்டு போட்டுறாங்க. முறை அன்று, நல்லதன்று, நல்லது நல்லவை அல்ல அப்படிங்கிறது என்ன இருக்கணும், அல்ல அப்படிங்கிறது வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது ஒருமை பன்மையில இப்படித்தான் நம்ம எழுதணும். ஏன்னா அந்த பால் பால் குறிப்பிடுறோம் இல்லையா, உயர்திணை அப்படிங்கிறப்போ வந்தான் அப்படிங்கிறது என்னது, உயர்திணை ஆண் பால் ஒருமை அப்படிங்கிறதுலயும் என்ன பண்ணியிருப்பாங்க, நம்மளுக்கு இது வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒருமை பன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு புரிதல் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணிடுவாங்க, தப்பு பண்ணிடுவோம். தூ எதுக்கு வரும், நான் எதுக்கு வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். திணை பால் எண், திணை பால் எண் இட இயைபு, இயைபு வாக்கிய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கறதுதான் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு இது கொடுத்திருந்தாங்க. இந்த previous year னு பார்க்கும்போது என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இதெல்லாம் கேட்டிருக்காங்க. தந்த கட்டில் அப்படிங்கறத என்ன பண்ணியிருக்காங்க, கூற்று காரணம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, கொடுக்குறாங்க. அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு இந்த ஒற்று பிழை அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல ஒற்று மிகுமா மிகாதா, மிகும் போது என்ன ஆகுது, ஒரு பொருள் வருது, மிகாத போது என்ன ஆகுது, ஒரு பொருள் வருது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கோம், நம்ம அது ஒரு ஒரு புத்தகத்திலயுமே நம்ம பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இதே மாதிரி என்ன பண்ணிருங்க, தமிழ் கிளாஸஸ் நான் போட்டுட்டு வந்துட்டு இருக்கேன், அது வந்து ஃபாலோ பண்ணுங்க. டெலகிராம்ல என்ன பண்ணிருக்கோம், டெஸ்ட் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அந்த டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணி உங்களுடைய மார்க்ஸ் ஸ்கோர் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட் அடுத்து ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.